Sis your mind relax பண்ணுங்க. பண்ணவே முடியல, ரிலாக்ஸே என்னால் ஆக முடியல. அவனை பண்ணுங்க. யார?
சொல்லு.
ம். உனக்கு தயிர் வேணும்னா சொல்லி விட்டுக்க. தயிர் இருக்கா? சாப்பாடு அவ்வளோ சாப்பாடு கிடக்குது. அவனா பண்ணுங்க சிஸ்டர். உங்களுக்கு நான் போட்டோ எப்படி? இங்கே இருங்க, நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டா. அவன் வந்து ஆம்பளை பையன் சரியா? அவன் வேற ஏதாவது போய் பேட் கமெண்ட் கொடுத்துருந்தா அதை நீங்க எங்கள்கிட்ட வந்து எங்கள்கிட்ட என்கிட்ட அவன் கரெக்டாக பேசுறான், நான் அவன்கிட்ட பேசுறேன், அவ்வளோதான். அதோட முடிச்சுக்கோங்க. சும்மா கசகசன்லாம் என்கிட்ட பேசக்கூடாது சரியா?
இப்போ தயிர் கட்ட முடியும்.
Hero bro relax please. என்ன நேம் வச்சு ஐடியா இப்படி? அடுத்து வந்துச்சு அது ப்ரோ அவ்வளோ டென்ஷன்.
ஏய் மண்டா,
ஜீவா எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு நான்கு ஒன்பது நான்கு மூன்று இதற்கு அனுப்பு. லைக் பண்ணிட்டேன் அண்ணி. சங்கர் பிரதர் வாங்க பிரதர், எப்படி இருக்கீங்க? அடுத்து இரு, இந்த காந்தி நாயை டைம் அவுட் பண்ணிட்டு வரேன். வியூஸே எனக்கு கொடுக்கலினாலும் பரவாயில்ல, இவனுங்களோட இளவெல்லாம் நம்மளால் எடுக்க முடியாது.
டைம் அப் பண்ண ஹைட் பண்ணு.
சரி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. இதுக்கு மேலே அதை பற்றி பேச வேண்டாம், விட்டுருங்க பிரதர், தயவு செஞ்சு விட்டுருங்க. எனக்கு வந்து ப்ரெஷர் ஏறுது சரியா?
சாப்பாடு எவ்வளோ இருக்கு? நிறைய.
கம்முன்னு விட்டுருங்க. ஆமாம் பண்ணுக்கா, நல்லா இருக்கேன் அண்ணி. Okay okay. என்ன ஒரு ஏத்த மயிறு பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
தோட்ட
இப்போ வாங்கடா, எவன் வர்றீங்களா வாங்க. கடையில் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன், லைவுக்குள்ள வந்துக்கிட்டு உங்களோட தைரியத்தை காமிக்கிறீங்களா?
விடு விடு.
இப்போ வாங்கடா வெண்ண மகனுங்களா, வாங்க இப்போ வாங்க.
போட்டு.
நல்லா இருக்கேன் அண்ணி, நீங்கள் நல்லா நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நல்லதுக்கு கா ஜீவா பிரதர், நான் எதுவுமே பேச விரும்பல, விட்டுருங்கன்ட்டேன். ஹீரோ ப்ரோ, நான் இப்போ வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு ப்ராப்ளம் வரும்ல? இந்த லைவ்ல பண்ணா டே எந்த லைவ்ல பண்ணல, அதை தான் ப்ரூவ் பண்ணுன்னு சொன்னால் அதை பண்ணாமல் நீங்கள் என்னமோ இது பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்கள சொல்லு சொல்லு. ஓகே சிஸ்டர், ஆனால் எதுக்கு என் மேலே கோவப்படு? நான் கோவெல்லாம் பண்ணல. அவன் என்னோட லைவ்ல கரெக்டாக தான் இருக்கான். அவன் என்னோட தம்பி சரியா? அதனால வந்து நான் அப்படிலாம் அவனை சந்தேகப்பட முடியாது, அப்படி பேச முடியாது சரியா? நீங்கள் வேற லைவ்ல எப்படி பேசுறாங்க, எல்லாரும் தான் இந்த லைவ்ல ஒரு மாதிரி பேசுறாங்க, வேற லைவ்ல அது எனக்கு தேவையே இல்லையே. அவன் அப்படி பண்ணான்னா ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த அவனுக்கே அனுப்புங்க. இல்லைன்னா என்னோட Sagunthala S S Kumar I D இன்ஸ்டாவில் அனுப்புன்னு சொல்லிட்டேன்ல, அனுப்பிட்டு போ. ஏன் சும்மா வந்து என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்கும் தான். போடா போய் செத்துரு போதுமா. ஜீவா ப்ரோ ஃபஸ்ட்டு விடுங்க. இந்த கிருபா எங்கே போனான்னு தெரியல இன்னைக்கு. இவன் வராதனால தான் எனக்கு இப்போ தேவையில்லாத டென்ஷன். அவன் இருந்திருந்தானா நான் பேசாமல் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாலும் கரெக்டாக லைவ் போயிட்டுருக்கோம். பேட் கமாண்ட் கொடுத்தா மூடிக்கிட்டு அவன் அவன் வெளியே போயிடுவானுங்க, விட்டு கிழிக்கிறதுல. ஆ வந்தா ஏதாவது ஒரு ரிலாக்ஸாக பேசினோமா போனோமான்னு இல்லாமல் எல்லா லைவ்லையும் போயிட்டு இதே வேலையை திரியிறானுங்கம்மா இவனுங்க. அவன் ஃபோன் அட்டன் பண்ணலை. ஏ என்னடா பேசினாங்க? அதான் அதான் சொல்றதுக்கு வேணாம். வணக்கம் அக்கா, நவீன் பிரதர் வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க பிரதர்? அக்கா அவனை பிளாக் பண்ண போறியா இல்லையா? பண்ணிடலாம், பண்ணியாச்சுடா. வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டாங்களாக்கா? இல்லைங்க, இப்போதான் கடையிலேருந்து வந்தோம், இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். பிரியா இவ மாதிரி பேசிட்டு இருக்காமே. ஹாய் சகோதரி, இனிய இரவு வணக்கம். மாடசாமி பிரதர் வாங்க, எப்படி இருக்கீங்க? மாடசாமி அண்ணா நீங்களா? ஆறாவது லைக் பண்ணிட்டேன் அக்கா, நன்றி சகோ, நன்றி. உழைக்கும் கரங்கள் ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய்.